பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்றைக்கி விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் நம்ம ஏதாவது உணவு கொடுப்பதால், போஜனம் கொடுப்பதால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்தவர்களுக்கு உணவளிப்பது தான் முக்கியமான ஒரு புண்ணியம். ஒருவரை எதுனாலையும் திருப்திப்படுத்த முடியாது. ஆனால் அன்னதானம் கொடுத்தா ஒரு அளவுக்கு மேலே அவங்களால சாப்பிட முடியாது. அதே போல் நம்முடைய வாயில்லான்னு இல்லை, விலங்குகள், பறவைகள் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதுக்கெல்லாம் உணவுகள் கொடுத்தால் நம்மளுக்கு நல்ல பலன்கள் ஏற்படும். தர்மம் தலை காக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் வாயில்லாத ஜீவன்களான பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் உணவளிப்பதனால் எண்ணற்ற பலன்கள் நமக்கு ஏற்படும். அது சாஸ்திரப்படி எப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம கர்ம வினைகளை முக்கியமாக நீக்குவதற்கு இந்த விலங்குகளுக்கு என்ன மாதிரி உணவு கொடுக்கலாம்ங்கிறத தெரிஞ்சுக்கலாம் இன்னைக்கு பதிவில். ஆமைகளுக்கு உணவளித்து வந்தால் செல்வச் செழிப்பு ஏற்படும். காகங்களுக்கு உணவளித்து வந்தால் வாழ்வில் கஷ்டங்கள் துன்பங்கள் வராது, முன்னோர்களின் ஆசி கிட்டும். குரங்குகளுக்கு உணவளித்து வந்தால் அகால மரணம், விபத்துகள் ஏற்படாது. நாய்களுக்கு உணவளித்து வந்தால் நவக்கிரக தோஷம் நீங்கும். நம் வாழ்வில் உண்டாகும் தடைகளும் துன்பங்களும் நீங்குவதற்கு இதெல்லாம் அவசியம். பசுக்களுக்கு உணவளிப்பதால் கடவுளின் அருள் கிட்டும், கர்ம வினை நீங்கும், பித்ரு தோஷம் நீங்கும், செழிப்பு, செல்வ செழிப்பு பெருகும். அதே போல் மீன்களுக்கு உணவளிப்பதால் சகல தோஷங்களும் பாவங்களும் நீங்கும். புறாக்களுக்கு உணவளிப்பதன் மூலம் பூர்வ ஜென்ம சாபம் நீங்கி செல்வம் செழிப்போடு இருக்கலாம். கிளிகளுக்கு உணவளிப்பதால் நல்ல ஞானம், படிப்பு, புத்தி கூர்மை வளரும். மயில்களுக்கு தானியங்களை வைப்பதால் காம குற்றங்களிலிருந்து விடுபடலாம். மைனாவிற்கு உணவளிப்பதால் குடும்பத்தில் தம்பதியினருக்கு இடையே ஏற்படக்கூடிய கருத்து வேற்றுமை, மன வேற்றுமை அகலும். அணில்களுக்கு உணவு அளிப்பதால் காதலில் வெற்றி கிட்டும். எறும்புகளுக்கு உணவளிப்பதன் மூலம் கர்மவினை சாப பாவங்கள் தீரும். எருமைக்கு உணவளிப்பதால் அகால மரணம், துர்மரணம், நோய் வந்து மரணம் போன்றவை உண்டாகாமல் காக்கும். குதிரைக்கு தொடர்ந்து உணவளிப்பதால் நம்மை செல்வந்தனாக்கும்.
ராஜ வாழ்க்கையை தரும், அரசியலில் வெற்றியை தரும். யானைக்கு உணவளிப்பது 16 வகை செல்வங்களையும் ராஜபோக வாழ்க்கையையும் தரும், அரசியலில் வெற்றியையும் தரும். பாம்பு புற்றுக்கு பால் வார்த்து வந்தால் திருமண தோஷம் நீங்கும், சர்ப்ப தோஷம் நீங்கும். கழுதைகளுக்கு உணவளிப்பதன் மூலம் நியாயமான வழியிலே செல்வம் வந்து சேரும். கடுமையான சரும நோய்களிலிருந்து வீரியம் குறைந்து நிவாரணம் கிட்டும். ஆகவே நம்மளால் என்ன மாதிரி உணவளிக்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அதுக்கு ஏற்ப நம்ம உணவை நம்ம பார்க்கக்கூடிய அன்றாடம் பார்க்கக்கூடிய பறவைகள் அல்லது விலங்குகளுக்கு அளித்து வந்தால் எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து நல்வாழ்வும் மேன்மையான செல்வமும் கிட்டும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.